இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. இயேசுவே உன்னை காணாமல் இமைகள் உறங்காது. சுகம் தரும் உன்மொழி கேட்காமல் சுமைகள் இறங்காது, சுமைகள் இறங்காது.
ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இருபத்தைந்தாம் வாரத்திலே பயணிக்கிறோம். இன்றைய உலகிலே பணம், பதவி, புகழ், சுயநலம் இவைகள் மனித சமுதாயத்தை சிதைத்துக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் நான் பெரியவனா நீ பெரியவனா என்பதுதான். ஆணவம் அதிகமாகும் போது நம்முடைய அறிவு மழுங்கி விடுகிறது. ஆணவம் சுயநலத்தின் வெளிப்பாடு. சுயநலம் அதிகரிக்கும் போது போட்டியாகிறது. அங்குதான் யார் பெரியவன் என்ற பிரச்சனை தோன்றுகிறது. இது சாதாரண குடும்பத்தில் இருந்து உலக நாடுகள் வரை மோதலாகவே அமைகிறது. யார் பெரியவன் என்ற கேள்விக்கு ஆழமான பதில் தேடுவதே இன்றைய வழிபாட்டின் மையக்கருத்தாகிறது. கடவுளுடைய எண்ணங்களும் வழிமுறைகளும் மனிதனுடைய எண்ணங்களில் இருந்தும் வழிமுறைகளில் இருந்தும் முற்றிலும் வேறுபட்டவை. மனிதன் வழியோ சுயநலத்தின் வழி, ஆணவத்தின் வழி. கடவுளின் வழியோ பொறுமையின் வழி, தாழ்ச்சியின் வழி. முதல் பெற்றோர்களின் ஆணவத்தால் தான் சாவும் பாவமும் புகுந்தது. அந்த பாவத்தையும் சாவையும் கிறிஸ்து தாழ்ச்சியால் மீட்டார். அவர் கடவுள் நிலையில் இருந்தும் மனித நிலைக்கு தாழ்ந்து வந்தார் என்று பிலிப்பியருக்கு எழுதிய கடிதம் அதிகாரம் இரண்டு வாக்கியங்கள் ஆறு தொடக்கம் எட்டிலே படிக்கிறோம். இயேசுவின் இறுதி இராகுணவின் நிகழ்ச்சி தாழ்ச்சியின் உச்சக்கட்டம் என்று சொல்லலாம். நான் உங்கள் பாதங்களை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் ஒருவரின் பாதங்களை கழுவுங்கள். யோவான் பதிமூன்று பதினாலு எமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறது. அடுத்தவனை அழித்தால் தான் வாழ முடியும் என்ற காயின் முதல் இன்று வரை தப்பு கணக்கு போட்டு வாழும் மனிதர்களுக்கு இயேசு ஒரு மாற்றுப்பாடம் சொல்லித்தந்து அதற்கு செயல் வடிவம் கொடுப்பதுதான் அவரின் தாழ்ச்சியான செயல்பாடு. யார் பெரியவர் என்ற கேள்விக்கு குழந்தையின் உள்ளம் பெற்றோர்களே என்ற இயேசுவின் பதில் ஆணவமுள்ளவர்களுக்கு அதிர்ச்சி வைத்தியமாக அமைகிறது. சிலுவைக்கு பின் சிம்மாசனம் உண்டு என்பதை காலப்போக்கில் தான் இயேசுவின் சீடர்கள் புரிந்து கொண்டார்கள். ஆணவத்தால், பதவி மோகத்தால், பண ஆசையால் நான் தான் பெரியவன் என்று பிறரை அடக்கியாள்பவர்கள் தற்காலிகமாக வெற்றியடைந்தாலும் நிரந்தர தோல்வியை தழுவுவர். மாறாக பணிந்து போகிறவர்கள், தாழ்ச்சியோடு செயல்படுகிறவர்கள், இரக்க குணம் படைத்தவர்கள் தற்காலிகமாக தோல்வியடைந்தாலும் நிரந்தரமான வெற்றியை அடைவர். இதை ஆழமாக உணர்ந்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
கடலினை சென்று சேராமல் நதிகள் அடங்காது. உடலெனும் கூட்டினில் சேராமல் உயிர்கள் வாழாது. ஊரினை வந்து அடையாமல் பாதைகள் முடியாது. உன்னை கண்டு பேசாமல் உள்ளம் அடங்காது. இயேசுவே இயேசுவே உள்ளம் அடங்காது.